நம்முடைய வாழ்க்கையில் தீங்கு அனுபவிக்கிறதுக்கு சில சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தை நம்ம பயன்படுத்த நல்ல விஷயத்தில் வந்து நம்ம தீங்கு அனுபவிக்கிறோம். நம்ம மடத்தனத்தில் ஏதாவது தீங்கு அனுபவிக்கிறத குறித்து சொல்ல, நல்லபடியாகவே கிறிஸ்துக்குள்ளே வந்த பிறகு ஒரு தீங்கு வருகிற பொழுது, ஒரு அசௌகரியம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பொழுது, ஒரு எதிர்மறையான சூழ்நிலைகள் வருகிற பொழுது, நன்மை செய்து நீங்கள் தீமையை அனுபவிக்கிற பொழுது அப்போ என்ன நடக்கும்னு கேட்டால், முதல்ல மனசு என்ன செய்யணும்? ஆண்டவரே ஏன் எனக்கு இது நடந்தது சொல்லியே தீர வேண்டும் கர்த்தர் நமக்கு. ஏன்னா நம்ம உபவாசிக்கிறோம், தசமாக கொடுக்குறோம், அது அப்படியே பரிசை ஜெபம் மாதிரி வரும். இல்லை நமக்கு இருதயம் அடங்காது. ஏன்னா நம்ம அப்போல்லாம் என்னென்னா அதிகமாக இந்த மாதிரி வசனங்கள்லாம் கேட்டதில்லை. தீங்கு அனுபவின்றது யாருன்னா வருவாங்க இந்த மாதிரி பேசுனா சபையில் என்ன ஆசீர்வாதமாக இருப்பேன், ஆசீர்வாதமாக இருப்பேன், அது அனுகூலமான வார்த்தைகள் சொல்லுகிற பொழுது அது அவன் உண்மையிலே அவன் ஆசீர்வாதமாக இருக்கிறானோ இல்லையோ, நல்லா இருந்துச்சு செய்தி, எனக்கு தொட்டுச்சு. எங்கடா தொட்டுச்சு உனக்கு? தொட்டுச்சாமா என் ஆத்மாவும் தொட்டுச்சு. சரி, மறுநாள் பார்த்தா அதே மாதிரி தான் இருக்குது வாழ்க்கை. எங்கே ஆசீர்வாதம் வந்துச்சு? வரும். இதை மாதிரியே போய் கொண்டு இருக்கோம். தீர்க்கதரிசனமாக ஒரு காலத்தில் நிறைவேறும், யாருமே இல்லைன்னு சொல்ல. சபைக்குள்ளே இந்த மாதிரி பேச முடியாது. சபைக்குள்ளே இப்படி பேசினா ஜனங்க வருவாங்கன்ட்டு பேசினாலும் அந்த ஜனங்க சிதறுதுங்க இல்லையா? அப்புறம் அப்புறம் மற்ற மற்ற ஊழியக்காரை தேடின்னு போகிறாங்க. சாட்டர்டே ஒரு இடத்துக்கு போவாங்க ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு. சண்டே காலைல வந்தானா சாயந்தரம் வரமாட்டான். இது அப்படியே அலைகழிக்கப்படும். இந்த ஆத்துமாவை தக்க வைக்கிறதுக்காக எடுக்கிற பிரசங்கங்கள், கொடுக்குற பிரசங்கங்கள்லாம் ஆத்துமாவை அப்படியே வனாந்தரத்தில் மேய்கிற ஆடுகளை போல, மேய்ப்பனற்ற ஆடுகளை போல செய்யும். ஏன்னா பரம மேய்ப்பனாகிய ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நம்ம சொல்லுகிற பொழுது அதில் இருக்கிற அன்பு, தேவ அன்பு வெளிப்படும். கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தமாக இருப்பார். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை, இவங்க போயிடுவாங்க இவங்க இருப்பாங்கன்னு நினச்சின்னா எதனா பிரசங்கம் பண்ணாக்கா அவ்வளோதான், எல்லாமே நாசமாக போக வேண்டியது தான். ஏன் நான் இதை நான் சொல்கிறேன்னாக்கா, தீங்கு அனுபவினா ஏதோ தீங்கு வரப்போகுதுன்னு இல்லை. தீங்கு அனுபவிக்கிற பொழுது எப்படி உங்களுக்கு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? இப்போ சந்திக்கிறது தீங்கு, அதில் எப்படி அற்புதத்தை பெற முடியும்? அதுதான் இந்த நாளினுடைய செய்தி. தீங்குல அற்புதம் பெற முடியுமா? தீங்கு நடந்து விட்டது இவர்களுக்கு, போட்டு அடிச்சு வெளுத்து தொங்க விட்டாச்சு. இவர்கள் கைகள் கால்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு, வாய் மட்டும் கட்டப்படவில்லை. நம்மளுக்கு வாய் மட்டும்தான் கட்டப்படாது இருக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வாயை கர்த்தரை எதுக்கு கட்டாமல் வச்சுருக்கிறாருன்னா, நாம் கர்த்தரை துதிக்கணும். எல்லாரும் துதிக்கிறாங்க, துதிச்சு துதிச்சு பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கலை ஐயா. துதிச்சாச்சு, தேவனை புகழ்ந்து பாடினார்கள், துதித்தார்கள், செபித்தார்கள், தேவனை புகழ்ந்து பாடினார்கள். உடனே என்ன நடந்துச்சுன்னா, கட்டுகள் அவிழ்க்கப்பட்டது, கட்டுகள் தானாய் அவிழ்ந்தது, சிறைச்சாலை அஸ்திபாரம் குலுங்கினது, கதவுகள் திறவுண்டது. இப்படியெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். பிரமிக்கத்தக்கதான காரியங்கள் எல்லாம் ஓடி போயிட்டானுங்க. இந்த மாதிரி ஒரு பூகம்பம் வருகிற பொழுது சிறைச்சாலையே குலுங்குகிறது.
எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. சிறைச்சாலை காவலன் போய் தன்னை மாய்த்து கொள்ள பார்க்கிறான். பவுல் சொல்லுகிறான், எங்கேயும் ஓடாத, தீங்கு ஒன்று உனக்கு செய்து கொள்ளாத. அந்த மனுஷனோட வாயிலிருந்து வருகிற வார்த்தை, உனக்கு தீங்கு செய்து கொள்ளாத, நாங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் ஓடல. வாண்டடுக்கு குற்றவாளிங்க இவங்க, வாண்டட் அக்யூஸ்டு. ஏன் இந்த ராஜ்ய தேச துரோகிகள் இவர்கள் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. இயேசு நாமத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னா நீங்கள் பயன்படுத்துனீங்கனாக்கா நீங்கள் தேச துரோகிகள் தான். சட்டத்தை மீறது வேற. இது தேசிய ரீதியான எமர்ஜென்சி சட்டம். இது ரொம்ப கடும் காவல், இதுக்கு கடும் தண்டனை. இதுக்கு இப்போல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா தீர்ப்பு, பெருசு பெருசாக தீர்ப்பு தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இயேசுனா காலி அதோட. அப்போ எருசலேமில் இவர்கள் காணாமல் போயிட்டாங்கன்னாக்கா மற்ற குற்றவாளியை கூட விட்டுருவான். இவர்களுக்கு உனக்கு ஏதோ பிரச்சனைடான்னு சொல்லிட்டு இவனை மறுநாள் இவனை சித்திரவதை பண்ணுவான், கொலை கூட பண்ண மாட்டாங்க ரோமபுரி அரசாங்கம். அதனால் அவன் அவங்ககிட்ட மாட்டின்னு சாவறதுக்கு நான் மாய்ச்சிக்கிறேன்ற அளவுக்கு போயிட்டாங்க. நாளைக்கு கடைக்காரன் வந்து கேட்கறதுக்கு முன்னாடி நானே எதனா பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நோய் என்னுடைய கொடூரம், வலி தாங்க முடியல, நான் மாய்ச்சிக்கிறேன்னு சொல்கிறாங்க. மானமே போயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கள் வீட்டில் வந்துச்சு, நான் இனி உயிரோடு வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லைகள் நம்மளே குறிக்கிறது இதெல்லாம். தீங்கு அனுபவி என்று சொன்னால் அந்த தீங்கில் எப்படி நடக்க வேண்டும் என்று கேட்டால், எப்படி நீங்களும் நானும் அற்புதங்களை பெற போகிறோம் என்று சொன்னால், நம்முடைய மனம் வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும். தயவு செய்து இந்த புகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து வீக்காக இருக்கிறீங்களா, பலவீனமாக இருக்கிறீங்களான்னு பார்க்கணும். சபை ரொம்ப தேறினதாக வரணுன்றது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். மன முதிர்ச்சி உடைய ஒரு சபையாக இருக்கணும். ஒருவர் புகழ்ந்தார்கள் என்றால் புகழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது, உங்களை கவிழ்த்து போட்டு விடக்கூடாது. அநேகர் அதை விரும்புவாங்க, வரவேற்பை விரும்புவாங்க, வந்தனத்தை விரும்புவாங்க, தங்களை ஏற்றுக்கொள்ளுக்கிறதை விரும்புவாங்க. இப்படி இருந்தால் சத்தியமாக தீங்கு அனுபவிக்க முடியாது. தீங்கு நடக்கிறதே தெரியாது. அது தீங்கு தான். அது பாயசனே பாயசம் மாதிரி கொடுப்பாங்க, சொல்கிறாங்க இல்லையா, பாயசம் மாதிரி ஒரு பாயசம் கொடுப்பான். உங்களை மாதிரி யார் இருக்கிறா? உங்களை போன்ற யாருமே இல்லை, உங்களுக்கு நிகரானவர் இல்லை, உங்களுக்கு முன்னும் இல்லை, உங்களுக்கு பின்னும் இல்லை. எப்படி இருக்குது இந்த வார்த்தைலாம்? அடேப்பா ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் நடைமுறையை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. அந்த வார்த்தையோ அந்த தீர்க்க தரிசனத்தை நான் குறைவாக சொல்லலை. நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, உங்களுக்கு புகழ்ச்சியில் இருக்கிற அந்த ஆரவாரம், அந்த உற்சாகம், இகழ்ச்சியில் நீங்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறீங்களா இல்லையான்னு கர்த்தர் சோதிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த உரிமை கர்த்தருக்கு இருக்கிறதுன்றது தான் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நான் பேசுறது உங்களுக்கு நல்லா கேட்கும்னு நான் நினைக்கிறேன். No audio trouble, I believe so. எல்லாம் நல்லபடியாக கேட்டுக்கொண்டிருக்கிறது இல்லையா?
அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தீங்கு அனுபவிக்கிறது என்பது இருக்கா? எத்தனையோ வருஷம் கிறிஸ்துவ குடும்பத்தில் இங்கே பிறந்திருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் யாருன்னா கேலண்டரில் போட்டு பார்த்துருக்கீங்களா தீங்கு அனுபவின்னு? இயேசு கிறிஸ்து நல்ல போர்சகனாயிருந்து டாட் டாட் வச்சு விட்ருவான். தீங்கு அனுபவினா கோவப்படுவான், கேலண்டரும் வாங்க மாட்டான், வீட்லேயும் மாட்ட மாட்டான். என்ன பாஸ்டர் இப்படி போட்டுக்கிறீங்கன்னுவான். பாடுகளும் நமக்காக அருளப்பட்டிருக்குன்ற வசனம்லாம் தெரியாது. அந்த பாடெல்லாம் சிலுவையில் ஏற்றிட்டாரு, ஒன்றும் வாழ்க்கை நல்லா ஜாலியாக போகலான்ற மாதிரி தான் இருக்கும் பிரசங்கம். அதனால தான் வாழ்க்கை காலியாக போகுது. இந்த தீங்கு தான் என்ன செய்யணாக்கா நம்ம ஏற்றுக்கொள்ளணும் முதல்ல. என்ன, ஒரு மனுஷன் நமக்கு நேரடியாக மேலே கை வச்சுட்டது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? அது தாங்கி கொள்ளக்கூடிய மனநிலை வந்து நிறைய பேருக்கு இல்லை. 99% ஜனங்களுக்கு இருக்காது. ஒருத்தர் நம்ம மேலே கை வச்சுட்டான், நானும் ஒரு துன்மார்க்கன், அவனும் ஒரு துன்மார்க்கன், நானும் ஒரு பாவி, அவனும் ஒரு பாவி, அது விஷயம் வேறு. இதில் நான் பரிசுத்தவான் என்ற அந்த கனம் இருக்கிறது எனக்கு. வேதத்தை தூக்குறோம், வேதத்தை இறக்குறோம், வார்த்தையை பேசுகிறோம். ஒரு அடையாளமே இங்கே அப்போஸ்தலர்கள் என்ற ஒரு அடையாளத்தில் இருக்கிறாங்க, தேவனுடைய பணிவிடைக்காரர்கள். இவர்களுக்கு என்ன செய்யணும்? ரபி ரபின்னு சொல்லி பெரிய அங்கிகள்லாம் தரித்து கொண்டு வீதிகளில் நின்று நீங்கள் வந்தனங்களை சோத்திரங்களை பெற்றுக்கொள்கிறீங்க. காய்கறிகள் எல்லாம் அந்த போலீஸ்கார மாதிரி எல்லாம் வந்துடும் உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு போனால். என்ன போலீஸ்காரங்கன்னு சொல்கிறதுனால தப்பாக எடுத்துக்க வேணாம். டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா அவங்கள பார்த்தா ஒரு லவ் வரும் இல்லையா, நமக்காக எல்லாம் செய்வாங்க இவங்க. எதனா பிரச்சனைனா அவங்க நம்மளை உடனே அவர்கிட்ட டீல் பண்ணலாம். அதனால் ஒரு தோழமை இருக்கும். ரெண்டாவது வந்து அவங்க இரவு பகல் பாராமல் வேலை செய்கிறாங்க, அதுக்காக அவங்கள மேலே ஒரு அன்பு இருக்கும். 2-3 விஷயம் அவங்கள மெச்சிக்கொள்ள தான் ஆகணும். எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஸ்ட்ரைக் பண்ணாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரைக் பண்ணுச்சுன்னா அவ்வளோதான், சட்டம் ஒழுங்கு அவ்வளோதான், கெட்டுரும், நாரி போயிடும் ஊர். ரயில்வேக்கு வந்து ரயில்வே ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரைக் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஓட்டி ஸ்ட்ரைக் பண்ணுச்சுன்னா அவ்வளோதான், நல்லவெல்லாம் திருடினா மாறிடுவான். ஒரு நாளுக்கு அதுக்கு நாள் தான் 24 மணி நேரமும் அந்த வேலை கொடுக்குறாங்க அவங்களுக்கு. இப்போ கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டில் மாநிலத்தில். எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து ஒரு அன்பு கொடுத்து கூட அவங்கள வந்து கொடுப்பாங்க. ஐயா இது குடிங்க, இது சாப்பிடுங்க, இல்லை பப்ளிக் சர்வீஸ் தானே, அதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி இதை ஊழியக்காரங்கன்னு உங்களுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு கணம் வந்துடுச்சு. அது அரசாங்கம், இது ஆண்டவர். சரி இதை எடுத்துன்னு போங்க, இதை எடுத்துன்னு போங்க. இந்த ட்ரெஸ்ஸு போட்டுன்னு போனாலே ஒரு பயம் இருக்கும். அதுக்கு தான் போலீஸ்காரன்னு சொன்னது. அந்த யூனிஃபார்முக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி இந்த அங்கி போட்டால் தான் சில பேருக்கு வந்து அந்த போதகருன்னு தெரியும். அங்கி போடலன்னாக்கா அது சாமானிய மனுஷனாயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அடையாளம் அந்த காலத்தில் பரிசேயர் சதுசேயருக்கு.
இது வந்து அந்த மாதிரியெல்லாம் இருந்து வந்த நாட்கள் போய் இப்போது என்ன சேர்க்கிறது? அப்போஸ்தலருடைய அடையாளம் என்னன்னா அடி உதை தான். நீ அங்கேயும் கிடையாது, லுங்கியும் கிடையாது. அடிச்சு அடி வாங்கினவன் தான் அப்போஸ்தலர். வேணுமையா இது, தேவையா இது, சொகுசா பூமிக்கு நோவாம மேனிக்கு நோவாம ஊழியம் செய்யலான்னு பார்த்தா இந்த மனசு என்னடான்னா வர வேணுமா? ஆ வேணும். ரெண்டு கையும் தூக்குவாங்க. வர வேணுமா? ஆண்டவர் நடக்கிறார், ஒலா வரார், தோ தரார், இங்கே வரார், அங்கே வரார், தோ பெற்றுக்கொள் அப்படின்னா இவன் அந்நிய பாஷை சத்தமாக பேசி ஒரு ஒரு அது ஒரு குதூகலம். அந்த வரமே பெற்றுக்கொண்டு இருந்தால் கூட சொல்கிறேன், அப்படியே உண்மையிலே கர்த்தர் அப்படியே வரம் கொடுத்துட்டா கூட சொல்கிறேன், தீங்கு அனுபவிக்கலைன்னா வாழ்க்கை ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அது வந்து நம்மளுக்கு ஒரு நடைபாதை. அது நம்ம வழித்தடம், அதை கடந்து போகிற நம்ம வழித்தடம். அது இந்த சத்தியத்தினுடைய அறிவு வாசனை இல்லாதனால்தான் வாழ்க்கையில் ஏற்படுகிற இழப்புகளுக்கு சில பேர் கோச்சிட்டு கர்த்தரை மறுதளிப்பாங்க. இவ்வளோ சீக்கிரம் எங்கள் அப்பாவை ஏன் எடுத்துட்டீங்க, இவ்வளோ சீக்கிரம் ஏன் எங்கள் அம்மாவை எடுத்துட்டீங்க? அது இருக்கும் 70 வயசு. நமக்கு பேராசை தானே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு பிடிச்சிருந்தா. இவ்வளோ பண்ணி எங்கள் மாமியார் ஒண்டி உயிரோடு இருக்குது, ஆண்டவரே இது என்ன நியாயம் இப்படிலாம் கேட்பாங்க. நிறைய பேர் என்னையும் கேட்டுக்கிறாங்க. எங்கள் மாமியார் என்ன இவ்வளோ அநியாயம் பண்ணு அந்த மாதிரிலாம் இருக்குது, எங்கள் அம்மா போயிட்டாங்களே ஐயா, இழப்பின் செய்தின்னு வரும்னு சொன்னீங்க, ஆனால் அதுக்கு நீ எங்கள் அம்மா போயிடுவாங்க. நீங்கள் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் எங்கள் மாமியார் போக போகுதுன்னு. அதுக்கு அப்போ தான் ஸ்டண்ட்டு வைக்கிறேன் அது இதுன்னு அது ஒரு ஸ்டண்ட்டு காட்டின்னு இருந்தது. ஆஹா ஊ அப்படின்னு எல்லாருடைய அட்ராக்ஷன் இந்த பக்கம் வரணும், கவனம் நம்ம பக்கம் திரும்பணும், அந்த மாதிரி ஏதோ பண்ணுச்சு. கடைசியில் அது இருக்குது தர்மமே ஜெயம்னு. இது பாவம் நல்லா ஒழுங்காக இருந்த லேடி திடீர்னு படுத்துச்சு, ஏஞ்சிக்கவே இல்லை. அதனால் இதெல்லாம் கேட்பாங்க. கேட்குறாங்கன்னா என் உரிமையில் கேட்குறாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லுமோ நான் சொல்லிட்டு வந்துட்டேன். சொல்கிறேன்.